அன்பு ஓட்டுநர் நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைய காணொலியில் யூரோப்புக்கு வரணும்னு நினைக்கிற ஒவ்வொரு டிரைவரும் தெரிஞ்சிக்க வேண்டிய இந்த ரெண்டு விஷயங்கள். இந்த ரெண்டு விஷயங்களும் தெரிஞ்சுக்கிட்டு வரல அப்படின்னா கட்டாயம் பாதிப்பு உங்களுக்கு தான். ஒரு டிரைவரு எத்தனை மணி நேரம் யூரோப்பில் வண்டி ஓட்ட முடியும், அதற்கப்புறம் ஒரு டிரைவரு எத்தனை மணி நேரம் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிற இந்த டீட்டெயில்ஸை தெரிஞ்சிக்காமல் இங்கே வந்தீங்கன்னா கட்டாயம் பிரச்சனைகள் நமக்கு தான். இதற்கான பாதிப்புகள் எந்த அளவுக்கு இருக்குது, இதனால் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எப்படி இதை கடந்து நம்ம இங்கே சர்வே பண்ணணும், இதற்கான ரெஸ்ட் என்ன, இல்லை டிரைவிங் ஹவர்ஸ் என்ன அப்படிங்கிற ஒரு தொகுப்பை தான் இன்றைக்கான காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பெரும்பாலும் யூரோப்பில் ஒரு டிரைவர் அப்படிங்கிறவர் அவருக்கு வேலை பளு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கக்கூடாது. ஒரு டிரைவருக்கு ப்ராப்பரான ரெஸ்ட்டு, ப்ராப்பரான டிரைவிங் டைம் இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் யூரோப்பிய யூனியனில் அவரால் நிறைய நாட்களுக்கு சர்வே பண்ண முடியும். இல்லைனா அவருக்கு அதிகப்படியான பெனால்டி தொகையோ அல்லது அவருடைய டிரைவிங் லைசன்ஸில் இருக்கக்கூடிய ஃபென பாயிண்ட் அப்படிங்கிறது பதினெட்டு பாயிண்ட் அப்படிங்கிறது மூணு வருஷத்துக்கு இதெல்லாம் குறைக்கப்பட்டு கடுமையான தண்டனைகளுக்கு உட்பட்டு அவர் இங்கே சர்வே பண்ண முடியாதன பாதிப்புக்கு ஏற்படக்கூடிய சுச்சுவேஷன் இங்கே இருக்குது. இதெல்லாம் எப்படி நம்ம சமாளித்து வர்றது அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஃபஸ்ட்டு ஒரு டிரைவராக எத்தனை மணி நேரம் வண்டி ஓட்டணும், சிங்கிள் ஆர் டபுள், ரெண்டு கான்செப்டு டிரைவருங்களுக்கு இங்கே இருக்குது. இப்போ நம்ம சிங்கிள் டிரைவரை வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா ஒரு டிரைவர் ஒரு நாளைக்கு ஒம்பது மணி நேரம் வண்டி ஓட்டணும். அதாவது வாரத்தில் ஆறு நாட்களுக்கு அவருக்கு வேலை நாட்களாக நீங்கள் எடுத்துக்கங்க. மறு வாரத்தில் அவருக்கு அஞ்சு நாட்கள், அதாவது மண்டேவிலிருந்து ஃப்ரைடே வரையும் ஒரு வாரமும், அடுத்த வாரத்தில் மண்டேவிலேருந்து சாட்டர்டே வரையும் மறு வாரமும், அதாவது ஒரு வாரம் அஞ்சு மறு வாரம் ஆறு அப்படிங்கிற சு ரொட்டேஷனாக அப்படியே போயிட்டுருக்கும். அப்போ ஒரு டிரைவரு ஒரு நாளைக்கு ஒம்பது மணி நேரம், நான்கு நாட்களுக்கு ஒம்பது மணி நேரமும், ரெண்டு நாட்களுக்கு பத்து மணி நேரமும் வேலை பார்க்கலாம். அதாவது இந்த டிரைவிங் டைம்ங்கிறது கண்டினியூவாக இருக்கக்கூடாது, இடையில ரெஸ்ட் இருக்கணும். ரெஸ்ட்டுங்கிறத அடுத்து பார்ப்போம். இப்போ ஒரு வாரத்துக்கு டோட்டலாக ஒரு ஐம்பத்தாறு மணி நேரம் ஓட்டுறாருன்னா அடுத்த வாரம் ஐம்பத்தி ஆறு ஓட்டக்கூடாது. பேலன்ஸ் இருக்கக்கூடிய முப்பத்தி நாலு, அதாவது எதை நான் பேலன்ஸ்னு சொல்ல வரேன் அப்படின்னா ரெண்டு வாரங்களுக்கு ஒரு டிரைவரு தொண்ணூறு மணி நேரம் வண்டி ஓட்டணும். அப்போ மொதல் வாரம் வந்து அவர் ஐம்பத்தி ஆறு மணி நேரம் ஓட்டியிருந்தாருன்னா பேலன்ஸ் இருக்கக்கூடிய முப்பத்தி நாலு மணி நேரத்தை மறு வாரத்தில் ஓட்டணும். அதாவது தொண்ணூறு மணி நேரத்துக்கு குறைவாக நீங்கள் வண்டி ஓட்டலாம். ஆனால் தொண்ணூறு மணி நேரத்துக்கு மேலே ஒரு செகண்ட் வண்டி அந்தண்ட உருண்டிருந்தாலும் பெனால்டிக் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஆயிரம் யூரோவுக்கு ஸ்டார்டிங் இருக்கும். அதாவது நம்ம ஊர் காசுக்கு கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு லட்ச ரூபா வரும் ஸ்டார்டிங் தொகையாக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பெரிய பெரிய தொகையில் கொண்டு போய் நம்மளை விட்டுரும். அதனால் ப்ராப்பராக ஒரு டிரைவரு அந்த நைன்ட்டி ஹவர்ஸ் டூ வீக்ஸ் அப்படிங்கிறத கட்டாயம் கடைப்பிடிக்கணும். இதை நீங்கள் எப்படி வேணாலும் குறைவாக ஓட்டிக்கலாம். கம்பெனியோ இல்லை இங்கே இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டோ உங்களை ஏன் நீ இந்த கம்மியாக ஓட்டுன, நீ அடுத்த வாரம் சேர்த்து ஓட்டு அப்படிங்கிறத சொல்ல மாட்டாங்க. இன்னொரு விஷயம், நம்ம இங்கே ஓவர் டைம் பார்க்க முடியாது. டிரைவராக நீங்கள் வந்துட்டு நம்ம ஓவர் டைம் பார்க்கலாம், இப்போ நார்மலாக ரெண்டரை லட்ச ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க, ஓவர் டைம் பார்த்தாக்கா மூணு லட்சம் எடுக்கலாம் அப்படின்னு கனவுகளோடு வராதிங்க. இங்கே ஒரு டிரைவருக்கு கொடுக்கக்கூடிய அந்த வேலை பளு அப்படிங்கிறது நம்ம இருக்கக்கூடிய அந்த டைமிங் தான். ஒரு வா ஒரு நாள் ஒரு ஆள் ஒம்பது மணி நேரம், வாரத்துக்கு ஐம்பத்தி ஆறு, ரெண்டு வாரத்துக்கு தொண்ணூறு. மொதல் வாரம் ஐம்பத்தாறு ஓட்டியிருந்தால் மறு வாரம் முப்பத்தி நாலு தான் ஓட்டணும். இதன் அடிப்படையில் ஓட்டலாம். இதுவே வந்து மொதல் வாரம் நாற்பத்தஞ்சாவும் ரெண்டாவது வாரம் நாற்பத்தஞ்சாவும் எப்படி வேணாலும் கால்குலேட் பண்ணி முன்ன பின்ன இருக்கலாம். பட் ஆனால் தொண்ணூறை தாண்டக்கூடாது. அதற்கு கீழே தான் உங்களுடைய டிரைவிங் டைம் அப்படிங்கணும். இப்போ டிரைவிங் டைம் பொறுத்தவரையும் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ரொம்ப சிம்பிளான விஷயம். ஒம்பது மணி நேரத்துக்கு மேலே ஓட்டக்கூடாது. வாரத்தில் ரெண்டு வாட்டி பத்து நாள் ஓட்டிக்கலாம், அதாவது பத்து மணி நேரம் ஓட்டிக்கலாம். தொண்ணூறு மணி நேரத்தை தாண்டக்கூடாது ரெண்டு வாரத்துக்கு. அப்போ இதற்கு இடைப்பட்டதில் எப்படி வேணாலும் உங்கள் டிரைவிங் டைம் இருக்கலாம். இதுதான் ஒரு கான்செப்ட். இது ஈஸியாக எல்லாருக்கும் புரிஞ்சிடும். நம்ம எவ்வளோ நேரம் வேலை பார்க்கணுங்கிறதுக்கு ஈஸியாக ஒரு புரிதல் கிடச்சிருக்கும். அடுத்து ரெஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப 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 மைனூட்டாக கவனிக்க வேண்டிய விஷயங்கள். காலையில் நீங்கள் ஆரம்பிச்சிங்க, காலையில் நம்ம வண்டி எடுக்கிறோம், ஒரு நாளைக்கு ஒம்பது மணி நேரம் ஓட்டணும்னு சொல்லியிருக்கேன். அப்போ ஒம்பது மணி நேரத்தை ஒரே ஷிஃப்டாக ஓட்டி முடிக்கக்கூடாது. நாலரை மணி நேரம் ஓட்டிட்டு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதற்கப்புறம் நாலரை மணி நேரம் ஓட்டலாம். பத்து மணி நேரமாக இருந்தால் அடுத்து நாலரை மணி நேரம் ஓட்டிட்டு அடுத்து ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அதாவது ரெஸ்ட் அப்படிங்கிறது மினிமம் பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் எடுத்துருக்கணும். பதினஞ்சு நிமிஷம் எடுத்துருக்கலாம். பட் ஆனால் நாலரை மணி நேரத்துக்கு அப்புறம் மறுபடியும் நீங்கள் முப்பது நிமிஷம் எடுத்துகிட்டு தான் அடுத்த ரெண்டாவது, அதாவது ஃபஸ்ட்டு நாலரை நிமிஷம் ஓட்டிட்டு நாலரை மணி நேரம் ஓட்டிட்டு அடுத்து நாலரை மணி நேரத்தை தொடங்கும் போது அது டோட்டலாக நாற்பத்தஞ்சு நிமிஷம் அப்படிங்கிறத கட்டாயம் இருக்க வேண்டும். இதே நம்ம நாலரை மணி நேரம் ஓட்டிட்டு நாற்பத்தஞ்சு நிமிஷத்தை ரெஸ்ட் எடுக்கும்போது நமக்கான அந்த ரெஸ்ட் அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கும். சாப்பிட்றதோ இல்லை வேறு விதமான ஒரு ஓய்வு எடுத்துக்கிறதுக்கு நமக்கு அந்த நாற்பத்தஞ்சு நிமிஷம் அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கும். இந்த நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு மேலே நீங்கள் ஒன் ஹவர் எடுக்கலாம், இல்லை ரெண்டு ஹவராக எடுக்கலாம், அது உங்களுடைய சாய்ஸ். பட் ஆனால் அது டிபெண்ட் ஆன் the time. இந்த லோடிங் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், அங்கே போக வேண்டிய இடம், நமக்கான ஒரு டைமிங்கு, ரோடு சார்ந்து தான் அந்த நாற்பத்தஞ்சு நிமிஷமா இல்லை ஒரு மணி நேரமாங்கிறது அமையும். பட் ஆனால் ஒரு டிரைவர் நாலரை மணி நேரம் வண்டி ஓட்டிட்டு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கணுங்கிறது கட்டாயம். அதற்கப்புறம் நாலரை மணி நேரம் ஓட்டிட்டு நீங்கள் அதோடு நிப்பாட்டுற மாதிரி இருந்தால் மினிமம் ஒம்பது மணி நேரம் ரெஸ்ட் எடுக்கணுங்கிறது கட்டாயம். நீங்கள் சிங்கிள் டிரைவராக இருக்கீங்க அப்படின்னா பதினோரு மணி நேரமாக எடுத்துக்கலாம். இப்போ சிங்கிள் டிரைவரை பொறுத்தவரையும் நாங்கள் எந்த மாதிரி கால்குலேட் பண்ணிக்கிறோன்னா, வாரத்தில் மூணு பதினஞ்சு மணி நேரமும் மூணு பதிமூணு மணி நேரமாக எங்களுடைய ஒர்க்கிங் ஹவர்ஸை கண்டினியூ பண்ணுறோம். அப்போ பதினஞ்சு ஹவர்ஸ் இருக்கும்போது நாங்கள் ஒம்பது மணி நேரம் வேலை பார்த்துட்டு மீதி இருக்கக்கூடிய அதர் ஒர்க் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தள்ளப்படும்போது எங்களுடைய ரெஸ்ட் அப்படிங்கிறது பதினோரு மணி நேரம் ரெஸ்ட்டாக நாங்கள் எடுத்துக்கிறோம். அடுத்து பதிமூணு மணி நேரம் ரெஸ்ட் இருக்கும்போது கண்டினியூவாக டிரைவிங்கை மட்டும் பண்ணிவிட்டு அதற்கு அடுத்து வரும்போது ரெஸ்ட்டை நாங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கிறோம். பட் ஆனால் கண்டினியூ ரெஸ்ட் அப்படிங்கிறது minimum nine hours or eleven hours நீங்கள் எடுத்தே இருக்கணும்.
டபுள் டிரைவர் ரூலை பொறுத்த வரையும் ஒரு ஒர்க்கிங் ஹவர்ஸ் அப்படிங்கிறது இருபத்தி ஒரு மணி நேரம். அதாவது சிங்கிள் டிரைவருக்கு பதினஞ்சு இல்லைன்னா பதிமூணு, டபுள் டிரைவரை பொறுத்தவரை இருபத்தோரு மணி நேரம் ஃபிக்ஸடு. இடையில ஒரு டிரைவர் ஒம்பது மணி நேரம், ரெண்டாவது டிரைவர் ஒம்பது மணி நேரம், பதினெட்டு, பேலன்ஸ் இருக்கக்கூடிய மூணு மணி நேரம் அதர் ஒர்க்காக நாம் எடுத்துக்கலாம். இதெல்லாம் எதற்காக அப்படின்னா அந்த அதிகப்படியான அந்த டிரைவிங்கை நம்ம தொட்டுடக்கூடாது, கரெக்டான ரெஸ்ட்டை நம்ம எடுத்துருக்கணும், தாண்டிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ரெஸ்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதற்காக தான் நம்ம இத்தனை மணி நேரம் தான் வண்டி ஓட்டணும், நம்ம இத்தனை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்து மறுபடியும் கண்டினியூவாக நம்ம அடுத்து வண்டி ஓட்ட தொடங்கணும் அப்படின்னு சொல்ல வர்றாங்க. ஒரு டிரைவரு முதல் வாரம் இருபத்தி நாலு மணி நேரம் ரெஸ்ட்டும் அடுத்த வாரத்தில் நாற்பத்தஞ்சு மணி நேரம் ரெஸ்ட்டும் கட்டாயம் எடுத்துருக்கணும். இது எடுக்காமல் நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கட்டாயம் இந்த பெனால்ட்டிக்கு அப்படிங்கிறது டிரைவருக்கு தான் பாதிப்பு. அதாவது அந்த பெனால்ட்டிக்கு பொறுத்தவரையும் ஸ்டார்டிங் ஒரு லட்ச ரூபாயில தான் போகும். ரெஸ்ட் எடுக்காமல் நீங்கள் வண்டி ஓட்டிருந்தீங்கன்னா பாதிப்பு உங்களுக்கு தான். அதுக்கு அடுத்து இந்த வீக்கெண்ட் அப்படிம்போம், அதாவது இந்த திங்கட்கிழமை ஆரம்பித்து நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை வரையும் அந்த வாரங்கள் இருக்குது. அப்போ அந்த சண்டேவில் முடியும் போது ரெண்டு வாரம் தொண்ணூறு மணி நேரம். அப்போ நீங்கள் ஒரு வேளை அந்த வீக்கெண்டில் இருக்கும்போது உங்களுக்கான இருபத்தி நாலு மணி நேரம் ரெஸ்ட்டோ இல்லை நாற்பத்தஞ்சு மணி நேரம் ரெஸ்ட்டோ எடுத்துட்டு உங்களுடைய அந்த ரெஸ்ட்டு அப்படிங்கிறது முடியும் போது அந்த வாரத்தின் இறுதி அந்த டைமிங் அப்படிங்கிறது பன்னெண்டு மணி வரையும் இருக்குது. மிட் நைட் பன்னெண்டு மணி வரையும் இருக்குது. ஒருவேளை பதினோரு மணிக்கு உங்களுடைய ரெஸ்ட்டு முடியுது அப்படின்னா அதற்கப்புறம் எடுத்து நீங்கள் வண்டி ஓட்டக்கூடாது. காரணம், அந்த வாரம் அப்படிங்கிறது அந்த இறுதியில் இருக்கக்கூடிய அந்த பன்னெண்டு மணி நேரம் வரையும் இருக்குது. அப்போ நீங்கள் அதுக்கு முன்னாடி எடுத்தீங்கன்னா அதற்கு முன்னாடி அந்த வாரத்தில் நீங்கள் எத்தனை மணி நேரம் டிரைவிங்கை கம்ப்ளீட் பண்ணி வச்சுருந்தீங்களோ பன்னெண்டு மணி நேரம் வரையும் தான் உங்களுக்கு ஷோ ஆகும். அதாவது ஒரு மணி நேரம் தான் உங்களுக்கு டிரைவிங் இருக்குது அப்படின்னு சொல்லி காமிக்கும். அப்போ மறுபடியும் நீங்கள் ஒரு ரெஸ்ட் எடுக்கணும். அப்போ மறுபடியும் எடுக்கக்கூடிய ரெஸ்ட் அப்படிங்கிறது ஒரு ஒம்பது மணி நேரம் ரெஸ்ட்டாவது நீங்கள் எடுத்துகிட்டு தான் மறுபடியும் ஓட்டணும். எதற்காக நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா முன்னாடியே நீங்கள் நிப்பாட்டும் போது கரெக்டான ஒரு கால இடைவெளியில் நாற்பத்தஞ்சு மணி நேரம் வருவதுக்கு எவ்வளோ கரெக்டாக எப்போ இருக்குங்கிறத பார்த்துட்டு வண்டியை நீங்கள் நிப்பாட்டணும். ஒருவேளை அட்வான்ஸாக டைம் முடிஞ்சாலும் பதினோரு மணிக்கோ பத்து மணிக்கோ ஒம்பது மணிக்கோ முடிஞ்சாலும் வண்டியை நீங்கள் எடுக்கக்கூடாது. உங்களுடைய நிர்வாகம் சொன்னாலும் நீங்கள் எடுக்கக்கூடாது. காரணம், நிர்வாகத்துக்கு சில நேரங்களில் உங்களுடைய டோட்டல் டிரைவிங் ஹவர்ஸ் எவ்வளோ முடிஞ்சிருக்குன்னு அவங்களுக்கு தெரியாது. அப்போ நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது பெனால்ட்டிக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தான். நீங்கள் இந்த விஷயத்தை ரொம்ப புரிஞ்சுக்கிட்டு நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே தான் நீங்கள் வண்டி எடுக்கணும். அப்போ தான் மறு வாரத்துக்கு நீங்கள் எடுத்து காலடியை வைப்பீங்க. அப்போ ஃப்ரெஷ்ஷாக நம்மளால் அடுத்த முன்னாடி நைன்ட்டி ஹவர்ஸை நோக்கி நம்மளால் போக முடியும். இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதற்கப்புறம் அதாவது ந அந்த நைன் ஹவர் ரெஸ்ட் எடுக்கும் போதும் சரி, நம்ம நல்லா தூங்கிட்டோம், நமக்கு ஃப்ரீ ஆகிட்டு அடுத்து நம்ம டிராஃபிக்காக இருக்குது, இல்லை ஏதோ ஒரு சுச்சுவேஷன் அர்ஜென்ட் அப்படிங்கும்போது எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு, இதுவே நமக்கு போதுமான தூக்கம் அப்படின்ட்டு வண்டியை நீங்கள் எடுக்கக்கூடாது. நல்லா புரிஞ்சுங்க. ஒம்பது மணி நேரம் அப்படிங்கிறது கரெக்டாக கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் ஒம்பது மணி நேரம் ரெண்டு நிமிஷமோ ஒம்பது மணி நேரம் மூணு நிமிஷமோ ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் உங்களுடைய ஓட்டத்தை தொடங்கலாம். அதற்கு முன்னாடி வண்டியை நீங்கள் எடுக்கவே கூடாது. அது ஒம்பது மணி நேரம் ரெஸ்ட்டாக இருக்கட்டும், பதினோரு மணி நேரம் ரெஸ்ட்டாக இருக்கட்டும், இருபத்தி நாலு மணி நேரம் ரெஸ்ட்டாக இருக்கட்டும், இல்லை நாற்பத்தஞ்சு மணி நேரம் ரெஸ்ட்டாக இருக்கட்டும், இதில் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். சரிங்களா? நீங்கள் கம்ப்ளீட் பண்ணாமல் எடுத்தீங்க அப்படின்னா பிரச்சனை உங்களுக்கு தான். இன்னொரு விஷயம் கூட நம்ம கவனிக்கணும். நம்ம இவ்வளோ நாட்கள் வண்டி ஓட்டுறோம், நமக்கு வீடு அப்படின்னா இந்த வண்டி தான். இந்த வண்டியில் தான் தூங்கணும், இந்த வண்டியில் தான் நம்ம சாப்பிட்ணும், எல்லாமே இங்கே தான். குளிக்கிறது, பாத்ரூம் போகிறதுக்கான நம்ம பங்கில், ஹோட்டலில் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிறோம். பட் ஆனால் ரெஸ்ட்டு அப்படிங்கிறது நம்ம இந்த பெட்டில் தான் தூங்குறோம். அப்போ இங்கே europe இல் என்ன மாதிரி ஒரு ஒரு சட்டத்திட்டங்கள் இருக்குது அப்படின்னா, ஒரு டிரைவரு வாரத்தில் வண்டி ஓட்டும்போது அந்த சின்ன ரெஸ்ட் அப்படிங்கிறது nine hours or eleven hours, இந்த ரெஸ்ட்டை வாகனங்களில் ரெஸ்ட் எடுக்கலாம். ஆனால் வீக்கெண்ட் அப்படிங்கிறத டிரைவரு வண்டியில் ரெஸ்ட் எடுக்கக்கூடாது. இந்த சின்ன இடம் அப்படிங்கிறது அவருக்கான ஒரு ரெஸ்ட்டு இருக்காது, போதுமானதாக இருக்காது. அப்போ அவர் ஒரு எல்லா வசதிகளும் கூடிய ஒரு ஹோட்டல்லையோ இல்லை வேற ஒரு இடத்துலையோ அவர் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டு, இங்கே இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள், இங்கே இருக்கக்கூடிய டிரைவிங் ஆர்டிக்கல் அப்படிங்கிறது எல்லாத்துலேயும் குறிப்பிடப்பட்டது. வீக்கெண்ட் அப்படிங்கிறது டிரைவருக்கான ஒரு முழு உண ஓய்வு நேரம். அப்போ அவர் வண்டியில் இருக்கக்கூடாது, வேறு இடங்களில் போய் ஓய்வு எடுக்கணும்னு. ஒருவேளை நான் இப்போ இருக்கேன், நான் இந்தியாவிலேருந்து வந்திருக்கேன், எனக்கு வந்து என்னுடைய பொருளாதார ரீதியில் நான் போய் ஹோட்டலில் தங்க முடியாது. ஹோட்டலுக்கு போகிறதுக்கான டாக்ஸி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அதிகமான தொகை. அப்போ ஹோட்டல் அப்படிங்கிறது வந்து அதிகமான தொகையாக இருக்கும். அப்போ எல்லா வாரங்கள்லையும் நம்மளால் இப்போ தங்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நான் மட்டும் கிடையாது, இங்கே இருக்கக்கூடிய யூரோப்பியன் யூனியனில் இருக்கக்கூடிய பெரும்பாலான டிரைவருங்களாலையும் முடியாது. ஏன்னா நம்ம ஒரு நாட்டில் மட்டும் ஹோட்டலை விட்டுட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு பல நாடுகள் பல தேசங்கள் கடந்து போகும்போது நமக்கான ஓய்வு அப்படிங்கிறது சேஃப்டி, அப்புறம் வெஹிக்கிள் சேஃப்டி, லோடு சேஃப்டி, அப்புறம் டீசல், அப்புறம் டிரைவர், எல்லா சேஃப்டிக்கும் நம்ம வண்டியில் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும்னு நமக்கு நாமளே ஒரு முடிவு எடுத்துகிட்டு வண்டியிலே தங்கிடுறோம். அப்போ தங்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நீங்கள் ஒரு வேளை போலீஸ் செக்கிங்லேயோ இதுலையோ மாட்டும்போது கட்டாயம் அதற்கான பெனால்ட்டிங் அப்படிங்கிறது ரொம்ப ஹெவியாக இருக்கும். அதாவது ஒரு டிரைவர் வாகனத்தின்குள்ளேயே ரெஸ்ட் எடுத்தார் அப்படின்னா கட்டாயம் அவருக்கான ஒரு பெனால்ட்டிக்கு அப்படிங்கிறது ஆயிரம் யூரோ. இதே ஒரு டிரைவரு ரெஸ்ட்டு ப்ராப்பராக எடுக்காமல் அவர் ஓட்டியிருந்தார்னா அதற்கான ஒரு பெனால்ட்டிக் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஆயிரம் யூரோவில் ஆரம்பித்து ரெண்டாயிரம் யூரோவில் வந்து நிற்கும். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயங்கள் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது, ஒரு சிங்கிள் டிரைவராக வண்டியில் ஓட்டிக்கிட்டு இருக்கோம், ஒரு இன்னொரு டிரைவர் வந்து நம்ம கூட ஜாயின் பண்ண போகிறாரு, இல்லை நாம் ரெண்டு டிரைவராக ஓட்டிக்கிட்டு இருக்கோம், ஒரு டிரைவர் இப்போ இறங்க போகிறார் அப்படின்னா இந்த அதாவது கனெக்ட் ஆர் டிஸ்கனெக்ட், அதாவது இன்னொரு ட்ரை இன்னொரு டிரைவரை உள்ளே கனெக்ட் பண்ணுறதும் சரி, இல்லை ஒரு டிரைவரை டிஸ்கனெக்ட் பண்ணுறதும் சரி. இப்போ இந்த ரெண்டு பேருக்கும் இடையிலான அந்த ஒரு மெர்ஜி பண்ணுற டைம் அப்படிங்கிறது ஒரு ரெஸ்ட் இருக்கணும். அதாவது அந்த கார்டு, டேக்கோகிராஃப் கார்டு அப்படிங்கிறத நீங்கள் இன்சர்ட் பண்ணும்போது ஒரு டிரைவர்லேருந்து ரெண்டாவது டிரைவர் மாறினாலும் ஒரு மினிமம் ரெஸ்ட் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துருக்கணும், சரிங்களா? அதாவது ஒரு மினிமம் ஒரு நைன் ஹவர்ஸ்லேருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் எடுத்துருக்கணும். ஒரு சில நேரங்களில் ஒரு டிரைவர் வந்து ஒரு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட நிற்கிறார் அப்படின்னா நாம் அவரை போய் ஏற்றிட்டு போகணும் அப்படின்னா ஒரு டிரைவரு ஒரு வண்டியில் ஓட்டிகிட்டு இருக்கப்போ ஒரு மணி நேரத்துக்குள்ளே அடுத்து ரெண்டாவது டிரைவரை நம்ம எடுத்துடணும், வண்டியில் எடுத்துடணும். அவரோட கார்டு வந்து டேக்கோகிராஃப் மிஷினில் இன்சர்ட் ஆகிடணும். வண்டியில் நம்ம உட்காந்து வரக்கூடாது, டேக்கோகிராஃப் இல்லாமல் வண்டியில் நம்ம உட்காந்து வரக்கூடாது. இதுவும் ரொம்ப முக்கியம். இதன் மூலம் போலீஸில் நீங்கள் பிடிப்பட்டாலும் அதற்கான தொகை அப்படிங்கிறது ரொம்ப ஹெவியாக இருக்கும். பெனால்ட்டிக்கு உங்களுடைய டிரைவிங் அந்த லைசன்ஸோட அந்த பதினெட்டு பாயிண்ட்டுங்கிறதும் கட்டாயம் குறைக்கப்படும். இந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக உன்னிப்பாக நீங்கள் கவனிக்கணும். அதாவது ஒரு ரெஸ்ட்டு அப்படிங்கிறது டிரைவருக்கு ரொம்ப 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 முக்கியம். டிரைவிங் அப்படிங்கிறது ரொம்ப சின்னதாக இருக்குது, டிரைவர் வேலை பார்க்கக்கூடிய நேரம். ஆனால் ரெஸ்ட் எடுக்கக்கூடியதை இவ்வளோ லிஸ்ட்டு போட்டு நம்ம ரெஸ்ட் எடுக்க வேண்டியதாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சு வச்சுருக்கணும். தெரியாமல் இங்கே வந்து நம்ம ஓட்டுறோம் அப்படின்னா கட்டாயம் நமக்கு பாதிப்பு நமக்கு தான், கம்பெனி இதை ஏற்றுக்காது. அதாவது வார இறுதியில் நடக்கக்கூடிய அந்த வண்டியில் தங்கக்கூடியதுக்கான பெனால்ட்டி கூட கம்பெனி ஏற்றுக்கும். ஏன்னா இந்த மாதிரி சுச்சுவேஷன் கம்பெனிக்கும் தெரியும், அதை விட கம்பெனி ஏற்றுக்கும். பட் ஆனால் நீங்கள் ப்ராப்பராக ரெஸ்ட் எடுக்காமல் ஓட்டினாலோ இல்லை நீங்கள் அதிகமான நேரம் அதிகமான நேரங்கள் வண்டி ஓட்டி போலீஸில் மாட்டினாலும் உங்களுக்கு தான் பாதிப்பு. அதற்கப்புறம் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. பெனால்ட்டிக்கு பொறுத்தவரையும் ஹெட்லைட் ஏரியாட்டினாலும் பெனால்ட்டிக்கு நீங்கள் வந்து வண்டியோட ஹைட்டு வந்து நாலு மீட்ரு இல்லாமல் நீங்கள் நாலு கால் நாலே கால் அப்படிங்கிற ஹைட்டு ஏற்றி வச்சுருந்தீங்க அப்படின்னாலும், அதாவது ஜாக்கியை ஏற்றிட்டு நீங்கள் நியூட்ரு பண்ணாமல் விட்டுருந்தாலும் அதற்கான பெனால்ட்டிக்கு உங்களுக்கு தான். அதுக்கப்புறம் பேக்கில் வந்து இண்டிகேட்டர் லைட்டோ இல்லை பிரேக் லைட்டோ எது எரியாமல் இருந்தாலும் பெனால்ட்டிக்கு உங்களுக்கு தான். அதற்கப்புறம் ட்ரெய்லருக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏணி மாதிரி இருக்கும், லேடர் மாதிரி இருக்கும். அதை இழுத்துட்டு தான் நம்ம ட்ரெய்லருக்குள்ளே ஏறுவோம். அந்த ஏறக்கூடிய அந்த லேடர் அப்படிங்கிற அந்த ஏணி அப்படிங்கிறது வெளியில் வந்து சில நேரங்களில் வைப்ரேஷனில் ரிட்டன் ஆகிடும். நம்ம லாக் பண்ணாமல் விட்டோம் அப்படின்னா ஒரு தவ்வு மாதிரி இப்படி லாக் ஆகிருக்கும். சில நேரங்களில் நம்ம லாக் பண்ணாமல் இப்படி விட்டுட்டோம்னா ரன்னிங்கில் பேக்கில் வந்துடும். அந்த மாதிரி வந்தாலும் அதற்கான பெனால்ட்டிக்கு ரொம்ப ஹெவியாக இருக்கும். இந்த விஷயங்களை நீங்கள் கடைப்பிடிக்கணும். வீல் போல்டு லாஸ்ட், அதாவது டேமேஜ் ஆகியிருந்தாலோ இல்லை கீழே விழுந்திருந்தாலோ அதுக்கும் பெனால்ட்டிக்கு இருக்குது. டயரில் ஏர் கரெக்டாக இருக்கணும், டயரோட டெப்த் அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கணும், ஸ்னோ செயின் இருக்கணும், இல்லை டூல்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கணும், டாக்குமெண்ட் இருக்கணும், driver document, vehicle document, load document, இதில் எது இல்லாமல் போனாலும் பெனால்ட்டிக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கும். அதனால் இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் கடைப்பிடிக்கணும். நம்ம வண்டி ஓட்டுறங்கிறது சின்ன விஷயந்தான், ஆனால் மற்ற அந்த ரெகுலேஷனை நம்ம கடைப்பிடிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் ஆனால் நீங்கள் எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிற வரையும் இந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா நமக்கு ரெஸ்ட் அப்படிங்கிறது நிறையா கிடைக்கும். அதை நம்ம ப்ராப்பராக யூஸ் பண்ண கற்றுக்கணும். பட் இதெல்லாம் என்னால் கால்குலேட் பண்ண முடியலைங்க. என்ன நடக்குது, அதாவது இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை என்னால் டக்குன்னு எடுத்துக்க முடியலை. இதை நான் எப்படி ஈஸியாக புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, ஒரு டேக்கோகிராஃப் மிஷினில் நீங்கள் ரெண்டு கார்டையும் இன்சர்ட் பண்ணி ஓட்டுறீங்க. உங்களுடைய டிரைவிங் ஹவர்ஸ் அப்படிங்கிறது அதில் ஷோ ஆகும்.
இப்போ நமக்கு அந்த டிரைவிங் டைம் ஒரு வேளை காட்டலை, அதாவது ஜீரோ ஜீரோ அப்படின்னு வந்து நின்றுடுச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நாம் ஏதோ தப்பு பண்ணியிருக்கோம், ஒன்று ரெஸ்ட் எடுக்கலை, இல்லை அதிகமாக டிரைவிங் பண்ணிட்டோம் அப்படின்னு அர்த்தம். அப்போ நீங்கள் அடுத்ததாக வண்டியை ஓரம் கட்டிட்டு அதில் எத்தனை மணி நேரம் ரெஸ்ட் எடுக்க சொல்லுதோ ப்ராப்பராக அந்த ரெஸ்ட் எடுத்துட்டீங்க அப்படின்னாலே எந்த வித பிரச்சனையும் இல்லை. இதை நம்ம ஈஸியாக புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம். இதற்கப்புறம் உள்ள சின்ன சின்ன விஷயங்கள் அப்புறம் நம்ம சர்வே பண்ணும்போது தெரிஞ்சுக்கலாம். பட் இதெல்லாம் மிகப்பெரிய தவறு அப்படின்னு அர்த்தம். ஜீரோ ஜீரோ வந்துட்டுனாலே மிகப்பெரிய தவறு. இந்த ஒரு காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.